திருச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பிரதீப்குமார் தலைமையில் பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி இருபத்தி நான்கு திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களானது வாக்கு எண்ணும் மையமான ஜமால் முகமது கல்லூரியில் பாதுகாப்பு வைப்பறையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வில் எதிர்வரும் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக வாக்கு எண்ணிக்கை நாளன்று வாக்கு எண்ணும் மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வேட்பாளர்கள் அல்லது முகவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் தலைமையில் இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் வாக்கு எண்ணிக்கை நாளான நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாக்கு எண்ணும் மையத்தில் வேட்பாளர்கள், முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பின்வருமாறு ஆலோசனை வழங்கினார். அனைத்து வேட்பாளர்கள் அல்லது முகவர்களும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். வாக்கு எண்ணும் மையத்திற்குள் வாகனங்கள் எதுவும் அனுமதிக்கப்பட மாட்டாது. வாக்கு எண்ணும் மையத்திற்குள் செல்போன், லேப்டாப், ஐபேட், கால்குலேட்டர் போன்ற மின்னணு சாதனங்கள் எடுத்து வர அனுமதி இல்லை. வேட்பாளர்கள் அல்லது முகவர்கள் செல்போனை வாக்கு எண்ணும் மையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிரத்யேக கவுண்டரில் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் செல்லும் போது ஒப்படைத்துவிட்டு திரும்ப வாக்கு எண்ணும் மையத்தை விட்டு வெளியே செல்லும் போது பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வேட்பாளர்கள் மற்றும் முகவர்களும் வாக்கு எண்ணும் நாளன்று காலை ஆறு மணிக்கு வாக்கு எண்ணும் மையத்திற்கு வருகை தர வேண்டும். வாக்கு எண்ணும் நாளன்று வாக்கு எண்ணிக்கையானது காலை எட்டு மணி அளவில் துவங்கப்படும். வாக்கு எண்ணிக்கையானது சுற்றுகள் வாரியாக எண்ணப்பட்டு அவற்றின் விவரங்கள் ஒலிபெருக்கி வாயிலாகவும் மின்னணு திரையின் மூலமாகவும் சுற்று வாரியாக அறிவிக்கப்படும். வாக்கு எண்ணிக்கையின் அனைத்து சுற்றுகளும் நிறைவடைந்த பின்னர் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். வாக்கு எண்ணும் மையத்தில் மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேற்படி வாக்கு எண்ணிக்கை நாளன்று வாக்கு எண்ணும் மையத்தில் அனைத்து வேட்பாளர்கள் மற்றும் முகவர்களும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி மாவட்ட நிர்வாகத்திற்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாநகர காவல் ஆணையர் காமினி, மாநகர காவல் துணை ஆணையர் அன்பு, மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, தனி மாவட்ட வருவாய் அலுவலர் பாலாஜி, மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் சீனிவாசன், வேட்பாளர்கள் மற்றும் பிரமுகர்கள் மற்றும் ஆர்வலர்கள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.